நேற்று சடனாக என்னோடய பழைய வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அதில் இப்படி தான் இன்ட்ரோ இருந்தது. எனக்கே ஆசையாக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரியெல்லாம் எடுத்துன்ட்டு. இன்றைக்கி அந்த மாதிரி எடுக்கலான்னு ட்ரை பண்ணியிருந்தேன். மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். காலண்டர் பேப்பர் கிடிக்கிறது இதெல்லாமே என்னோடய ஓல்டு மீ எனக்கே வந்து ரிமெம்பர் பண்ணுச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி அந்த ஸ்டைலில் எடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி ஃபுல்லாக நடந்தது தான் இந்த விலாகில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காலையில் எழுந்தோடனேமே காஃபிக்கு பால் ஊற்றி வச்சுட்டேன். காஃபிக்கு இல்லை, பால் தான். காஃபி வந்து எனக்கு மட்டும்தான், தலைவருக்கு வந்து பால் தான். அதனால் அது பால் ஊற்றி வச்சுட்டு நைட்டுக்கே கீரை ஆஞ்சு வச்சுருந்தால அரைக்கீரை, அதையுமே வெளியிலேயே வச்சுருந்தேன். பனியில் இருக்கட்டும்ன்ட்டு அதை உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் வந்து எனக்கு ஒரு கப் காஃபி எடுத்துக்கிறேன். காஃபி எடுக்கக்கூடாது, நானும் கண்ட்ரோலாக இருக்கிறேன். ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்க முடியல. அது மார்னிங் வந்து குடித்தா தான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. அதனால் எடுத்துகிட்டு காலையிலே குளிச்சுட்டு நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், வந்துட்டு மற்ற வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈர ட்ரெஸ்ஸோடு தான் போனோம். கோ அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக போனதுனால கோவிலில் யாருமே இல்லை. நான் தான் போயிட்டு கோவில் திறந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். பூஜைலாம் இன்றைக்கி பண்ணுறதை பார்க்கல, அதுக்கப்புறமா தான் வந்திருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பௌர்ணமி வேறு, இன்றைக்கி ஃபுல்லாகவே கோவிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஈவினிங் அபிஷேகம்லாம் இருக்கும். அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தலையை உணர்த்திட்டு சமைக்கலான்ட்டு. இன்றைக்கி வந்து கீரை இருக்கிறதுனால காலையிலே சாதம் வச்சு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா மதியம் ஒரு வேளைக்கு வந்து கொஞ்சமாக தான் எடுத்துப்பாங்க, அது பத்தாது அவங்களுக்கு. அதனால் காலையிலே சாதம் வச்சு கொடுத்துட்டா அதுக்கு சேர்த்து சாப்பிட்டுப்பாங்கன்னு அரைக்கீரை கூட பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி மட்டும் போட்டு வேக வச்சு கடைவேன். ஒரு பக்கம் சாதமும் வெந்துடுச்சு. சாதத்தை வந்து இப்படி தான் வடித்து விடுவேன் என்னோடய ஸ்டைலில். அதுக்கு வந்து அந்த கிளிப்பு சைடில் போகிறது அதெல்லாம் வந்து நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு யூஸ் பண்ண சொல்லி சஜஷன் கூட வந்தது, ஆனால் நான் அதை எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. அதை தொட்டு கும்பிட்டு அதை சாமிக்கிட்ட விட்டுட்டு வந்துடுவேன் பார்த்துக்க சொல்லிவிட்டு. அப்புறம் கீரையுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா இளங்கீரை, அதனால் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தான் இருந்தது. அதில் வந்து காஞ்ச மிளகா வடகம் தாளித்து கொட்டு கல் உப்பு போட்டு அப்படியே கடைஞ்சி எடுத்துட்டேன். இளங்கீரைன்றதுனால மத்தில் கடையிறதுக்கே ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. காலையில் எமர்ஜென்சிக்கு பசங்களுக்கு வத்தல் பொரித்து கொடுத்து அதோட சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு ஏதாவது சைட் டிஷ் செஞ்சிடணும். காலையில் வந்து இதெல்லாம் செய்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. நான் கோவிலுக்கு போயிட்டு வந்து செஞ்சதுனால கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் கீரை சாதம்ன்றதுனால அவங்களுக்கு ஊட்டி விடணும். வேறு ஏதாவதுனா கொடுத்தா சாப்பிட்டுப்பாங்க. இது கொஞ்சம் கஷ்டம், ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவாங்க. அவங்கள ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு டிஃபன் செய்ய ஆரம்பித்தேன். எங்களுக்கு வந்து கோதுமை ரவை குருணை இருக்குல்ல, அதில் தான் உப்புமா செஞ்சுருந்தேன். அப்படியே சைடில் தொட்டுக்கைக்கும் செஞ்சுட்டேன். தொட்டுக்கை வந்து இன்றைக்கி பூசணிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அன்றைக்கி சாம்பார் வச்சது பூசணிக்காய் மீதி இருந்தது, அதை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூசணிக்காய் பொரியலுக்கு தான் இந்த பக்கம் வதக்கி விட்டுட்டு இந்த பக்கம் உப்புமாவுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். உப்புமாவுக்கு கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரே ஒரு தக்காளி பச்சை மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு தண்ணி கொதிக்க விட்டுட்டு குருணையை கொட்டி கிளறி எடுத்துருவேன். நல்லா வேக விடணும். அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து மாங்காய் பச்சடி கூட செஞ்சுருந்தேன். மாங்காய் பச்சடி செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்தது. உங்களுக்கு யாருக்காவது ரெசிபி வேணா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன்.
லஞ்ச் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி கொஞ்சம் எர்லியராகவே லஞ்ச் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். வச்சுட்டு நானே என்னை சபாஷ் சொல்லிக்கிட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வைக்கணும்னு. இன்றைக்கி லஞ்ச் பிளேட் வந்து அரைக்கீரை கடையல், முறுக்கு வத்தல், மாங்காய் பச்சடி, அப்புறம் ப்ரோட்டீனுக்கு வந்து இன்றைக்கி முட்டை எடுக்கல, வரலட்சுமி விரதன்றதுக்காக கொண்டக்கடலை அவிச்சு வச்சுருந்தேன், பூசணிக்காய் பொரியல். சாப்பிட்டு முடிச்சு ஈவினிங் போல் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம். நிறைய பேர் இன்னமும் தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆஃபீஸ்லேருந்து நான் நின்றுட்டேன். அது எக்ஸாக்டாக என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது வந்து இந்த வீடியோஸில் சொல்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோ நான் போடணும். அதுக்கு போடுறதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு சரியாக அமையல. அதனால தான் இன்றைக்கி தான் ஆக்சுவலாக எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆச்சு. இன்றைக்கி அப்புறம் அந்த ஆஃபீஸ்க்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சம்மந்தமும் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பேசுகிறதுக்கு வந்து எனக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. இதுக்கு முன்னாடி பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. அதனால தான் கேமரா எடுக்க சொல்லியிருந்தேன். அதனால் அவங்க ஃபேஸ் எப்படியெல்லாம் காமிச்சிட்டு எடுத்துகிட்டு வராங்க பாருங்கள். ஆஃபீஸ்க்கு போய்ட்டு அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கோவிலுக்கு வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து பௌர்ணமின்றதால ஊஞ்சல் வச்சுருந்தாங்க. மோஸ்ட்லி நிறைய கோயில் அமாவாசைக்கு ஊஞ்சல் வைப்பாங்க, இங்கே வந்து பௌர்ணமிக்கு வச்சுருந்தாங்க. கோயிலெலாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணி அழகாக இருந்தது. ஊஞ்சல் வந்து இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. நான் ஒரு ஆ ஆறே முக்கால் மணிக்கு போயிருந்தேன். அப்புறம் அப்புறம் கூட்டம் சமத்தியாக வந்துட்டு சாமி அழகாக வெளியே எடுத்துகிட்டு வந்து ஊஞ்சல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கோவிலில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு வந்து கஞ்சி குடம் எடுக்கிற திருவிழா நடக்குது. அக்கம் பக்கம் யாராவது இருக்கிறீங்க விருப்பப்படுறீங்கன்னா வந்து கலந்துக்கலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி, விருப்பப்படுறவங்க வாங்க பார்க்கலாம். சாமி அழகாக எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சு ஊஞ்சல் ஆட்டிட்டு இருந்து ஆட்டிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. சாமி இந்த அலங்காரத்தில் பார்க்கும்போது நமக்குமே வந்து மனசு ஒரு நிறைவாக இருந்தது. அப்புறம் படைச்சதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. சக்கரை பொங்கல், கேசரி, சுண்டல், வடை, அப்புறம் வெஜிடபிள் சாதம், பருப்பு பாயாசம் எல்லாம் வாங்கிட்டு இந்த நாளை இனிமையாக முடிச்சாச்சு. வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல்.